திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்ப்பது நடிகர் திலகத்தின் 1952 முதல் 1960 வரை நடித்த படங்கள். அதை பற்றி பார்ப்போம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த முதல் படம் பராசக்தி. இந்த படம் 17/10/1952 வெளியானது. அடுத்த படம் பணம். இந்த படம் 27/12/1952 வெளியானது. பராசக்தி வெளிவந்த 3 மாதத்திலே வெளியானது பணம் திரைப்படம். அதுபோல் தொடர்ந்து படத்தில் நடித்து கொண்டே இருந்தார். முதல் படத்திலிருந்து தொடர்ந்து பிஸியாக நடித்து கொண்டே இருந்தார். 17/1/53 அன்று பரதேசி தெலுங்கு படத்தில் நடித்தார். 31/1/1953 வெளியானது பூங்கோதை. அடுத்து 10/7/1953 வெளியானது திரும்பிப்பார். அதை அடுத்து 27/7/53 அன்பு படம் அதற்கு பிறகு 13/11/1953 பொம்புடு கொடுக்கு தெலுங்கு படம் வெளியானது. அதையடுத்து 4/12/1953 மனிதனும் மிருகமும். இதற்கு பிறகு 3/3/1954 மனோகரா வெளியானது. அதையடுத்து 9/4/1954 இல்லற ஜோதி படம் வெளியானது. அதற்கு பிறகு 13/4/1954 அந்த நாள் படம் வெளியானது. 13/4/1954 கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி படம் வெளியானது. ஒரே நாளில் 2 படம் வெளியானது. 3/6/1954 மனோகரா இந்தி திரைப்படமும் மனோகரா தெலுங்கு திரைப்படம் ஒரே நாளில் வெளியானது. இதை அடுத்து 26/8/1954 கூண்டுக்கிளி வெளியானது. அதன் பின்பு 26/8/54 தூக்கு தூக்கி படம் வெளியானது. ஒரே நாளில் 2 படங்கள் வெளியானது. அடுத்தது பார்ப்போம். 9/12/1954 எதிர்பாராதது படம் வெளியானது. அதன் பின்பு 13/1/1955 காவேரி திரைப்படம் வெளியானது. 12/3/1955 முதல் தேதி திரைப்படம் வெளியானது. 14/4/1955 உலகம் பலவிதம் படம் வெளியானது. இதை அடுத்து 26/8/1955 மங்கையர் திலகம் படம் வெளியானது. அதன் பின்பு 13/11/1955 கோட்டீஸ்வரன் படம் வெளியானது. 13/11/1955 கள்வனின் காதலி படம் வெளியானது. ஒரே நாளில் 2 படங்கள் வெளியானது. 14/1/1956 நான் பெற்ற செல்வம் அதே நாளில் நல்ல வீடு திரைப்படம் ஒரே நாளில் 2 படங்கள் ரிலீஸ் ஆனது. அடுத்து 25/1/1956 நானே ராஜா படம் வெளியானது. 3/2/1956 தெனாலிராமன் படம் வெளியானது. பெண்ணின் பெருமை திரைப்படம் வெளியானது 17/2/1956. 25/2/1956 ராஜா ராணி திரைப்படம் வெளிவந்தது. 29/6/1956 அமரதீபம் படம் வெளியானது. 21/9/1956 வாழ்வில் ஒரு நாள் திரைப்படம் வெளியானது. 1/11/1956 ரங்கோன் ராதா திரைப்படம் வெளியானது. இதையடுத்து 11/1/1957 பராசக்தி தெலுங்கில் வெளியானது. 27/2/1957 மக்களை பெற்ற மகராசி திரைப்படம் வெளியானது. இதை அடுத்து 12/4/1957 வணங்காமுடி திரைப்படம் வெளிவந்தது. 10/5/1957 புதையல் படம் வெளிவந்தது. 17/5/1957 மணமகன் தேவை திரைப்படம் வெளியானது. 29/6/1957 தங்கமலை ரகசியம் திரைப்படம் வெளியானது. 21/9/1957 ராணி லலிதாங்கி திரைப்படம் வெளிவந்தது. 22/10/1957 அம்பிகாபதி திரைப்படம் வெளிவந்தது. 27/12/1957 வெளிவந்தது பாக்கியவதி திரைப்படம். 11/1/1958 பொம்பல பெல்லி தெலுங்கு திரைப்படம் வெளியானது. 7/2/1958 உத்தமபுத்திரன் திரைப்படம் வெளிவந்தது. 14/3/1958 பதிபத்தி திரைப்படம் வெளிவந்தது. 14/4/1958 சம்பூர்ண ராமாயண படம் வெளிவந்தது. 3/5/1958 பொம்மை கல்யாணம் படம் வெளிவந்தது. 4/7/1958 அன்னையின் ஆணை திரைப்படம் வெளிவந்தது. 15/8/1958 சாரங்கதாரா திரைப்படம் வெளிவந்தது. அடுத்தது 3/10/1958 சபாஷ் மீனா திரைப்படம் வெளிவந்தது. 7/11/1958 காத்தவராயன் திரைப்படம் வெளிவந்தது. 10/1/1959 தங்க பதுமை திரைப்படம் வெளிவந்தது. 7/3/1959 நான் சொல்லும் ரகசியம் திரைப்படம் வெளிவந்தது. 16/5/1959 வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் வெளிவந்தது. 21/8/1959 மரகதம் திரைப்படம் வெளிவந்தது. 30/10/1959 அவள் யார் திரைப்படம் வெளிவந்தது. 31/10/1959 பாகப்பிரிவினை திரைப்படம் வெளிவந்தது. 14/1/1960 இரும்பு திரை திரைப்படம் வெளியானது. 4/3/1960 குறவஞ்சி திரைப்படம் வெளியானது. 13/4/1960 தெய்வப்பிறவி திரைப்படம் வெளியானது. 27/5/1960 ராஜபக்தி திரைப்படம் வெளிவந்தது. 25/6/1960 படிக்காத மேதை திரைப்படம் வெளிவந்தது. 19/10/1960 பாவை விளக்கு திரைப்படம் வெளிவந்தது. அதே தேதியில் பெற்ற மனம் திரைப்படமும் ஒரே நாளில் வெளிவந்தது. 31/12/1960 விடிவெள்ளி திரைப்படம் வெளிவந்தது. 1952 2 படங்கள், 1953 7 படங்கள் வெளியானது. 1954 10 படங்கள் வெளிவந்தன. 1955 மட்டும் 6 படங்கள் வெளிவந்தது. 1956 9 படங்கள் வெளிவந்தது. 1957 9 படங்கள், 1958 9 படங்கள், 1959 6 படங்கள், 1960 8 படங்கள் வெளிவந்தன. 1952 1960 வரை 66 படங்கள் இடைவிடாமல் தொடர்ந்து நடித்தார்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த முதல் படம் பராசக்தி படம், வெள்ளி விழா திரைப்படம். முதலில் ஹீரோவாக நடித்த முதல் நடிகர் சிவாஜி கணேசன். சின்ன ரோலில் நடிக்கவில்லை. முதல் படமே அவர் ஹீரோவாக தான் நடித்தார். 1952 முதல் 1960 வரை 9 வருடத்தில் தொடர்ந்து பிஸியாக நடித்தார். பிஸியாகவே இருந்தார். அது மட்டுமின்றி 1961 முதல் 1970 வரை 77 படங்கள் நடித்திருக்கிறார். நடிகர் திலகத்தின் நடிப்புக்காகவே படங்கள் குவிந்தன. எல்லா ரோல்களிலும் நடித்தார். அது மட்டுமின்றி நல்ல வசூலும் கிடைத்தது. தியேட்டர் அதிபருக்கு அதிகமான லாபமும் கிடைத்தது. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.